ஆகஸ்ட் 10. இன்றைய புனிதர் புனித லாரன்ஸ். இவர் சமையற்காரர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். ரோமை திருச்சபையின் திருத்தொண்டர்களுள் ஒருவரான லாரன்ஸ் அரசர் வலேரியன் காலத்து மறைகலத்தின் போது வாழ்ந்தார். வலேரியன் 254ஆம் ஆண்டு அரசனானான். இவன் தொடக்கத்தில் கிறிஸ்தவர்களுடன் நட்பு பாராட்டினான், அவர்களை மதித்தான். அதே நேரம் வலேரியனின் நண்பர் மக்ரியன் கிறிஸ்தவர்களை வெறுத்தான், அவர்களை அழிக்க விரும்பினான். தமது விருப்பத்தை அரசரும் நண்பருமான வலேரியனிடம் கூறி அவனது மனதை மாற்றினார். அதன்படி 257ஆம் ஆண்டு 2 உத்தரவுகளை அரசன் பிறப்பித்தான். முதலாவது, கிறிஸ்தவ குருக்கள் சிலைகளுக்கு பலி செலுத்த வேண்டும், இல்லை என்றால் நாடு கடத்தப்படுவர். வழிபாடுகளுக்காக கூடினால் அல்லது கல்லறைகளை சந்தித்தால் மரண தண்டனை. இரண்டாவது, குருக்களும் கிறிஸ்தவர்களும் கொடூரமாக துன்புறுத்தப்பட வேண்டும். அரசனின் உத்தரவின்படி இரும்பு கட்டிலின் கீழே நெருப்பு மூட்டி அதன் மேல் லாரன்ஸை கடத்தினார்கள். கொடுமைக்காரர்கள் கைகொட்டி சிரித்தார்கள். லாரன்ஸோ, ஒரு பக்கம் வெந்து விட்டது, மறுபக்கம் வெந்திட திருப்பி போடுங்கள் என்று தன்னை கொடுமைப்படுத்தியவர்களிடம் கூறினார். உன்னத லட்சியத்திற்காக தலைவரை பின்பற்றுகிறவர்கள் நம் மத்தியில் உருவாகும் போது சமூகம் மலர்ச்சியுறும் என்பதற்கு இப்புனிதர் சான்றானார். புனித லாரன்ஸ் அவர்களுக்கு திருத்தந்தை மூன்றாம் கிறிஸ்துஸ் அவர்கள் அந்த இடத்தில் பெரிய பேராலயம் ஒன்றை எழுப்பினார்.